சுந்தரேசர் எந்த தந்தை சுந்தரேசர் எந்த தந்தை பாண்டுராஜன் பாண்டுராஜன் தோகை குந்தா தேவி எந்த தாயுமாகும்.
எப்படி
தாய் அந்த முல்ல சந்திரனும் பாட்டானாகும்.
அந்த முல்ல சந்திரரும்
ஏண்டா ஒரு பர முந்திரி ஓட்ட மாதிரி ஓடுறா?
ஆ எங்க ஓடுறேன் நானு?
ஏய், அந்த முல்ல சந்திரனும் பாட்டானாகும்.
ஆ பாட்டனாகும்
அறுவை எந்த தாரகையால் பாட்டியாகும்.
பாட்டியாகும்.
சரியா?
ஆ
சுந்தரேசர் எந்த தந்தை பாண்டுராஜன் தோகை குந்தா தேவி எந்த தாயுமாகும்.
பாண்டுராஜன் தாயுமாகும்.
டேய், எனது பாட்டன் பாட்டி என்று தெரிந்துவிட்டது, தந்தை என்று தாய் என்று தெரிந்துவிட்டது.
ஆ ஆமா. ஆ ஆ யாரு?
டேய், என் தமையனார் என்று தெரியுமா? யாரு வா சொல்றேன்.
ஆ ஆ
அந்த தர்மமே குணம் படைத்த தர்மராஜன் தர்மராஜன் தம்பிமார் அர்ஜுனகுல சகதேவனாகும். ஐயா தர்மராகும்.
ஆ தர்மமே குணம் படைத்த ஆ ஆ தம்பிமார்கள்
தர்மமே குணம் படைத்த தமையன் தர்மராஜனாகும். அவனுக்கு தம்பிமார்கள் தர்மராஜன் சகாதேவனாகும்.
ஆமா.
ஏய், இதெல்லாம் போகட்டும், எனது இஷ்ட குல தெய்வம் யார் என்று தெரியாத சொன்னா தெரியும்.
ஆ போகட்டும். யாரு? ஆ ஆமா.
அந்த நந்தா நந்தா கோவிந்தனும் நந்தா நந்தா கோவிந்தனும் கோவிந்தம் எனக்கு தாய் மாமானாகும் மாமானாகும். தமிழ்மார்கள் நாங்கள் எல்லாம் ஐவராகும். டேய் பிரகாமியா,
ஆ
டேய் பிரகாமியா, அப்படி இருந்தாலும் எனது இஷ்ட குல தெய்வம் எள்ளுக்குள் எண்ணெய் போலும் கண்ணுக்குள் இமை போலும் எங்கும் பராபரம் கொண்டு யாரு அந்த நந்த நந்த கோவிந்தனும் எனக்கு தாய் மாமனாகும்.
ஆ இருந்தாலும் தெய்வம் எல்லை போலும் இம்மை போனோம். ஆ ஆ தாய் மாமனாகும்.
தாய் அப்படி இருந்தாலும் என்னுடைய நாமதேயம் தாய் என்னுடைய பெயர் பீமசேனன்.
ஆ இருந்தாலும் ஆ ஆ ஐயர் பீமதேன பீமதே மகாராஜாவுக்கு, இந்த கெட்டிவேறு மகாராஜாவுக்கு
எப்படியே என்னுடைய பெயர் தர்மனுக்கு நேரிழையோன்.
ஆ பெயர் தர்மனுக்கு நேரிலையோன்.
எப்படியே தர்மனுக்கு நேரிழையோன்.
ஆ நேரிலையோன்.
யார் யார்?
யாரு?
என்னுடைய பெயர் மதகரி புஜமலம் முடித்த மத வீமசேனன்.
பெயரோ ஆ மத வீமசேனன்.
ஏய், அப்படி இருந்தாலும் ஏய், நான் யார் யாருக்கு பிறந்தேன் என்றால், ஏய், எப்படி என்றால் சேர சோழர் போலவே என் தந்தைமார்கள் மூன்று கர்த்தார்கள்.
ஆ இருந்தாலும் ஆ யார் யாருக்கு? ஆ ஆ ஏழு சோழ போலவே ஆ மூன்று கர்த்தார்கள்.
எப்படி?
எப்படி?
திருதராஜ மகாராஜன் ஒன்று, பாண்டு மகாராஜன் இரண்டு, திருதராழ்வார் மூன்று.
ஆ இரண்டு, மூன்று.
அப்படி நடுவனாய வழங்க முடியான யாரு?
ஆ ஆ யாரு?
என் தந்தையாக வழங்க முடியான பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் எப்படி மூன்று தரத்தார்கள் பிறந்தார்கள்.
ஆ பாண்டு மகாராஜனுக்கும் குந்தி மாதா தேவிக்கும் ஆ ஆமாம்.
எப்படியா?
யார் யாரு?
மூன்று தரத்தார்கள் பிறந்தார்கள்.
ஆ ஆ குந்தமா தேவிக்கும் ஆ அந்த நாள் ஆ பெயரோ பீமசேனன்.
யாரு? குந்தமா தேவிக்கு எப்படி வாயு பகவான் அம்சத்தினாலே பிறந்திருக்கபடியான என்னுடைய பெயர் பீமசேனன். அப்படி இருந்தாலும் இரண்டாவது நாயாப்பு நான்காவது தம்பியாக வழங்க முடியான யாரு?
ஆ ஆ இளங்குமரியான ஆ மாத்ரா தேவிக்கு ஆ
மாத்ரா தேவிக்கு யாரு? அஸ்வனி முனிவர் தேவர்கள் அம்சத்தினாலே நகுல சகாதேவர்கள் பிறந்தார்கள்.
ஆ இரண்டு பேர்கள் நகுல சகாதேவர்கள் ஆ இருந்தார்கள்.
எப்படியே நகுல சகாதேவர்கள் பிறந்தார்கள். அப்படி ஈர்த்தாய் மக்களாக இருந்தாலும் ஓர்த்தாய் மக்களாக நல்ல முறையை வாழ்ந்து வருகின்றோம்.
ஆ வாழ்ந்து வருகிறீர்கள்.
ஏய், அப்படி வாழ்ந்து வரும் காலத்திலே இந்த சபைக்கு நான் இன்னும் எப்படி வரேன்?
ஆ காலத்திலே ஆ ஆ
கட்டிக்காம தன்னை பாண்டி கட்டிக்காம தன்னை பாண்டி கடவும் போட போலனே
யாரு? ஆ
பீமசன் என்ற அந்த விளக்கம் தெரிந்து விட்டது.
ஆமாம்.
ஏய், எப்படி என்றால் என் தாயாதியா வழங்க முடியான யாரே?
ஆ ஆ ஆ யாரு?
கௌரவராக வழங்க முடியான யாரே?
ஆ யாரு?
துரியோதன ஆதிகள்.
ஆமாம்.
எப்படி தாய் சின்ன சிறு வயதிலே நய வஞ்சக குணமடைத்தவன்.
ஆ வயதிலேயே ஆமாம்.
அப்படி என்னென்ன சூது மார்க்கம் செய்தான்?
ஆ
தாய் உண்ணுகின்ற உணவிலே விஷத்தை கலந்தான்.
விஷத்தை கலந்தான்.
எப்படி படுக்கின்ற பாய்தலிலே நஞ்சு என்று சொல்லக்கூடிய பாம்புகளை விட்டான்.
ஆ அவங்க பாம்பு விட்டாங்க.
ஏய்
ஆ
பாம்பு விட்டான். ஏய், எப்படி படுக்கின்ற அறையிலே பாம்புகளை விட்டான்.
ஆ அப்படியே எடுத்துக்கிறீங்க தூக்க மாட்டேங்கிறதுக்கு கவுர. ஆ
என்னத்தை எடுத்துக்க கையை நீட்டாதா?
சபாஷ். ஆ ஆமாம்.
எப்படியா படுக்கின்ற அறையிலே பாம்புகளை விட்டான்.
பாம்பை விட்டார்.
எப்படியே உண்ணுகின்ற உணவினிலே விஷத்தை கலந்தான்.
ஆ விஷத்தை கலந்தார்.
அப்பேற்பட்ட எவனா குணம் இருக்கிறானா அவனுக்கு?
இருக்கலாமா?
ஏய், அதெல்லாம் போட்டோம்.
ஆ போகட்டும்.
என்ன செய்தார்?
ஆ
காசி கங்கா நதி கரை ஓரம் வாரணாவதத்தில் ஏற்படுத்தி என்ன செய்தால்?
ஓரம் ஏற்படுத்தி என்ன செய்தார்?
அரக்கு மாலை ஒன்று ஏற்படுத்தினான்.
அரக்க மாலையை கட்டினார்.
அப்படியே அரக்கு மாலைகளை ஏற்படுத்தி எப்படி ஐவர் ராஜாக்களையும் தாயாக வழங்கும்படியான குந்தமாதேவியும் ஆறு தரத்தார்களையும் எப்படி அரண்மனையை உள்ள விட்டு ஆறு தரத்தார்களையும் கொளுத்தி பார்த்தான்.
ஆ ஏற்படுத்தி ஆ ஆ தேவியையும் ஆ எப்படி உள்ள விட்டு கொளுத்தி பார்த்தான்.
ஏய், அங்க இருந்து நாங்க எங்க போனோம்?
ஆ ஆ
எப்படியா வா சொல்றேன்.
இருமாடூட பத்தாசூரன் இருமாடூட பத்தாசூரன் எதிலுள்ள மணி மாறன் இருமாடூட பத்தாசூரன் எதிலுள்ள மணி மாறன் அவளைய கொன்று விட்டானே பதவி மசனன். ஏய் அரக்கமார்களை இருந்து எங்க சுரங்க பாதையில வழியே எப்படி யாருடைய யாரை விட்டு கொளுத்தினால் புரோசனை என்று சொல்லக்கூடிய மந்திரை விடுத்து யாய் தீட்டு கொளுத்தினான்டா.
ஆ இருந்து எங்கே ஆ யாரை விட்டு மந்திரை விடுத்து ஆ தீட்டு கொளுத்தினார்.
ஏதோ ஒரு மூலையிலே சுரங்கம் ஒன்று வைத்திருந்தார்கள்.
ஆ ஆமாம்.
அந்த சுரங்க பாதையிலே உள்ளே வந்து எங்கே சென்றோம்?
வந்து எங்கே இடும்பாவனை அறுத்து ஆ ஆ எப்படி ஆளக்கூடிய ஆ கொண்டு விட்டீர்கள்.
இடும்பாவனம் வந்தோம். தாய் இடும்பாவனம் வரும் பொழுது எப்படி அந்த வனத்தை அளக்கூடிய இடும்பாசூரன் அந்த இடும்பாசூரனை கொன்று விட்டோம். அப்படி கொன்ற உடனே தாய் அவனுடைய தங்கையாக விளங்க முடியாத
ஆ ஆமாம். இடும்பி ஆ இடும்பியை ஆ ஏற்கனவே ஆ வரமாக வாங்கி எப்படி ஆ
மும்முல கண்ணி என்று சொல்லக்கூடிய இடும்பி. எப்படி என்றால் ஏற்கனவே சிவபெருமானிடம் வரமானது வாங்கியவன். எப்படி என்றால் இருக்கின்ற காலத்திலே உனக்கு திரும்ப யாரு உன்னுடைய ஆடவரை பார்த்தால் ஏன்னா சனமாகப்பட்டது மறைந்துவிடும்.
ஆ ஆடவரை பார்த்தால் ஆ ஆ மறைந்து விடும்.
ஏன்னா எல்லாரும் பெண்மணிக்கும் இரண்டு சனம் தான்.
ஆ ஆமாம்.
எப்படி அந்த இடும்பி என்று சொல்லக்கூடிய மூன்று சனம்.
ஆ ஆ மூன்று ஸ்தனங்கள்.
ஏன் என்ற மூன்று சனம் எப்படி என்றால் சிவபெருமானிடம் வரமானது வாங்கினாள்.
ஆ படி. ஆமாம்.
என்ன வரம்?
என்ன வரம்?
எனக்கு கணக்கு கண்ணுக்கேற்ற கணவரை பார்த்தால் உனது மூன்று சனத்திலே ஒரு சனம் மறைந்துவிடும் அப்படி என்று வரமானது கொடுத்த உடனே அந்த இடுமாவனை சென்ற பொழுது யார் யார் அந்த இடும்பி என்று சொல்லக்கூடிய இடுமாவதி என்னை பார்த்த உடனே எடையின் தூரத்தில் இருந்து பார்த்தா அரைக்கு போல் தோற்றமளித்தாள்.
பார்த்தால் மறைந்து விடும் ஆ சென்ற போது யாரு ஆ பார்த்த உடனே ஆமாம் அரக்கி போல
அவ கிட்ட நெருங்க நெருங்க ஒரு அழகிய பெண்மா பெண்மணியாக தோற்றமளித்தாள்.
நெருங்க நெருங்க ஆமாம்.
அப்படி தோற்றமளித்த பொழுது எந்த நாடு எந்த ஜாதி என்று கேட்கும் பொழுது எப்படி மத்தியாகிய சந்திரகுலத்திலே உதித்தவர் ஐவர் ராஜாக்கள் தர்மருக்கு நேரிலேயோ பீமசேனன் அப்படி என்று வார்த்தையை தெரிவித்தேன்.
ஆ கேட்கும்போது ஆ ஆ ஆமாம். நேரிலையோ பீமாதியானன். ஆமாம்.
அப்படி தெரிவிக்கும் பொழுது அவ என்ன சொன்னா, அவளுக்கு இச்சைக்கு இணங்க வேண்டும், என்னை திருமணம் செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லவும் நான் என்ன சொன்னேன், என் தமையனாக உலக முடியாது தர்மோகராஜனுக்கு திருமணம் ஆகவில்லை, நான் உன்னை திருமணம் செய்யக்கூடாது அப்படி என்று சொல்ல என் தாயாக விளங்க முடியாத குந்தமாதேவியிடம் முறையிட என்ன செய்தார்கள்?
பொழுது என்ன ஆ செய்ய வேண்டும் ஆ என்ன சொன்னீங்க? ஆமாம். கூடாது. நீங்கள் உரைக்க ஆ முறையிட ஆ
தாய் அந்த இடத்துல தர்மனுக்கு உடனே அங்க போய் பொண்ணு பாக்குறது எப்படியா எப்படி பொண்ணு பாக்குறது?
ஆ எங்க போ எப்படி எப்படி பொண்ணு பாக்குறது?
அதனால வேண்டி தாய் முறுக்க மரம் எப்படியே கல்யாண முறுக்கு மரம், அந்த முறுக்கு மரம் இது தாலியானது கட்டி அப்படி விட்டு மீண்டும் இடும்பாவதியை திருமணம் செய்யலாம் அப்படி என்று தாயாக குந்தமாதேவி சொல்ல அவ பொழுது அதன்படியை செய்ய இடும்பாவதியை திருமணம் செய்தான்.
ஆ முறுக்க மரம் ஆ கல்யாண முறுக்க மரக்கு கட்டி ஆ அதன் பிறகு ஆமா சொல்ல ஆ இடுமாதியை திருமணம் செய்தீங்க.
அப்படி செய்த உடனே தாய் மூன்றே முக்கிய நாளிகையில் கடோர் கோபத்தினால் என்ன பிறந்தால் கடோர் கச்சர் கடோர் கச்சர் அப்படி என்ற பிள்ளையை பெற்று என்னது அந்த கானகத்திலேயே விட்டண்டா.
செய்த உடனே ஆ மூன்றே முக்க நாழிகையில் ஆ ஆ கடூர் கஜன் கடூர் கஜன் ஆமா என்னது விட்டீங்க.
எப்படியா இடும்பாவதியை திருமணம் செய்து அந்த கடற்க கடற்கன் என்ற பிள்ளையை பெற்று அந்த இடும்பாவனத்திலே விட்டு விட்டோம்.
ஆ செய்தி வெற்றி விட்டீங்க.
அப்படி விட்ட உடனே எங்கே சென்றோம்?
ஆ எங்கே?
டேய், முன்னூத்தி மங்களை சென்றோம்.
ஆமா.
எப்படியா வேத்திரகிரி என்று சொல்லக்கூடிய யாரு முன்னூத்தி மங்களை சென்றோம்.
ஆ ஆமா. ஆ சென்று ஆ பகன் என்று சொல்லக்கூடிய மடித்து விட்டு ஆ ஆ
அங்க யாரை கொன்றோம்? பகன் என்று சொல்லக்கூடிய பகாசுரனை மடித்து விட்டேன். அப்படி படித்த உடனே டேய், இச்சா சுயவர வேள்வி எங்கிருந்து?
ஆமாம். எங்கிருந்து?
பாஞ்சாலபுரியிலே இருந்து.
பாஞ்சாலபுரியிலிருந்து.
அப்படி இச்சா சுயவர வேள்வியானது ஏற்பட்டு விடவே டேய், எக்குலத்தால் இந்த வில்லை வளைக்கலாம்?
ஆ ஆமாம். ஆ வில் வில்விழா போட்டியில்.
எப்படியா வில்விழா போட்டியில் எக்குலத்தார் இந்த வில்லை வளைக்கலாம், எந்த ராஜாக்களும் வளைக்கலாம் அப்படி என்று நிருபமானது வந்துவிட்டது.
ஆமாம். ஆ வில்லை வளைக்கலாம். ஆமாம். வந்துவிட்டது.
இதை பார்த்த அனைவர்களும் டேய், சேனா
அனைவர்களும் ஆ
இங்க வந்து நிப்பான்.
சேனைகளா சென்றார்கள்டா.
அதோட அப்படி தெரியும்.
கூட்டிக் கொண்டு ஆமாம்.
அப்படியே சென்றார்கள்.
ஆ ஆமாம்.
அப்படி செல்லும் காலத்திலே டேய், என் தம்பியாக விளங்க முடியான முப்பத்தி ரெண்டு அழகுல திரும்புறது அர்ஜுன பெருமான் அந்த அந்த கூட்டத்தில் கலந்து விட்டான்.
பேசானா? ஆ ஆமாம். கலந்து விட்டார்கள்.
அப்படி கலந்து விடனே யாருமே வளைக்க முடியாத வில்லாத வளைத்து அந்த மயில் போல் திரௌபதா தேவியை கையானது பிடித்து விட்டான்.
ஆ விளைத்து ஆ மனம் பிடித்தார்.
அப்படி திருமணம் முடித்து விட்டான்.
ஆ முடித்து விட்டார்.
கல்யாணம் முடித்த உடனே அப்படி தாயாக வழங்க முடியாத குந்தமாதேவியோட அருகில் செல்லும் பொழுது தாயாக வழங்க முடியாத குந்தமாதேவி சமையல் அறையிலே சாதமானது சமைத்துக் கொண்டிருந்தார்.
ஆ ஆ செல்லும்போது ஆ ஆமா.
அப்படி செய்யும் பொழுது அம்மா அம்மா ஏய் என்ன பிச்சை போடுறாடா, பிச்சையாடா போடுறா
செய்யும் போது அம்மா பிச்சை போடுங்கம்மா, அம்மா
ஏய் கொஞ்சம் ஏந்திரா, டேய் ஏந்திரா.
நானு?
ஓ இங்க பூச்சி இருக்குது, ஏறா.
ஏய் அம்மா அம்மா அப்படி என்று கூக்குரலிட்ட உடனே என்னப்பா அப்படி கேட்கும் பொழுது அம்மா கண்ணிக்கும் கனிக்கும்
ஆ அம்மா அம்மா அப்படி என்று ஆமா. ஆ அம்மா கண்ணிக்கும் கண்ணிக்கும்
வராது.
வார்த்தைகள் பாராமல் தாயாக விளங்க முடியாத குந்தமாதேவி காதிலே கனி என்று கேட்டுவிட்டது.
வராமல் ஆ அதிலே ஆமாம்.
அப்படி கேட்ட உடனே
கனியை கேட்ட உடனே அதனை ஆ நீ மட்டும் நீ மட்டும் உண்ணக்கூடாது, ஐவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
எப்படி என்றால் மகனே கனி என்றால் ஐவர் ராஜாக்களை பகிர்ந்து உள்ள கொள்ளுங்கள். எப்படி இல்லடா இல்லடா
ஆ சொல்லுங்க.
ஏன் நெச்சில விடுற நீ?
ஆ ஆ
ஏய், ஐவர் ராஜாக்களை பகிர்ந்து விட்டுக் கொள்ளுங்கள் அப்படி சொல்லும் பொழுது என்ன செய்தார்?
ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
தாய் சொல்ல தட்டக்கூடாது என்று வருடத்துக்கு ஒரு முறை அம்மன் அருகில இருந்து வருகின்றோம்.
ஆ ஆமாம்.
அப்படி வரும் பொழுது அந்த இடத்துல எங்கே சென்றோம்?
வரும்பொழுது எங்கே?
ஏய், என் தாயாதாக விளங்க முடியான யாரு?
ஆ ஆ விலங்கு மடியான ரெண்டு ஆ நாடு வேண்டும் கேட்கும்போது
பெரிய தந்தையாக விளங்க முடியான திருதராட்ட மகாராஜன் சென்று என்ன செய்தோம்? எங்களுக்கு சரி பாதிய நாடு வேண்டும் அப்படி கேட்கும் பொழுது என்ன செய்தார்? தந்தையாக விளங்க முடியாது திருதராட்டு தானே.
ஆ படி ஆண்டது ஆமாம்.
எப்படி என்றால் ஏற்கனவே ஆண்டது யயாதி மன்னன் ஆண்ட நாடு. என்னது?
ஏயாதிமங்கலம்.
ஏய், யயாதி மன்னன் ஆண்ட நாடு என்னது?
ஆ எய்யாத மன்னன் ஆண்டு. ஆமா ஆமாங்க.
ஈச்சங்காட்ட காட்டாண்டா.
ஆ ஆ காட்டினார்கள்.
எப்படியா ஈச்சங்காட்ட காட்டினா? அப்படி காட்டின உடனே அக்னி பகவான் உதவியை கொண்டு அந்த ஈச்சங்காட்டை அழித்து ஏய் என்ன செய்தோம்?
ஆ உதவியை கொண்டு அழித்து ஆ என்ன செய்தீங்க?
இந்திரபிரஸ்தவம் அப்படி என்று நாட்டை ஏற்படுத்தி நல்ல முறையில இது வரைக்கும் வாழ்ந்து வருகின்றோம்.
ஆ ஆ ஏற்படுத்தி ஆ ஆமாம்.
ஏய், அப்படி வாழ்ந்து வரும் பொழுது இந்த சபைக்கு வந்துகிறவ எப்படி மதகரி புஜமலம் படைத்த.
ஆ பொழுது ஆ மைத்தா.